ஹலோ மக்களே, வாங்க. இப்போ வந்து திருச்சி ஸ்டைலில் கத்திரிக்காய் சுட்டு பிணையிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டு நல்ல பெரிய கத்திரிக்காயாக எடுத்துருக்காங்க. எடுத்து ஒரு கம்பியில் சொருகி அடுப்பில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டோம். தக்காளி, வரமிளகாய் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டோம். அதுக்கு தேவையான வெங்காயமும் கட் பண்ணி வச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா புளியும் வந்து கரைச்சி வச்சிட்டோம். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் சுட்டது, தக்காளி சுட்டது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி வந்து உரித்து எடுத்துக்கலாம். அது மேலே உள்ள தோல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உரித்து எடுத்துடலாம். ஏன்னா அடுப்பில் ஹீட் பண்ணனால அந்த தோல்லாம் வந்து கசக்கும் கருகிட்டனால. அதனால் அதெல்லாம் வந்து பிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து எல்லாமே தோல்லாம் உரித்து எடுத்துட்டோம். அடுத்து இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்ச புளித்தண்ணி வந்து ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வந்து பிசைஞ்சிட்ருக்காங்க. இது கூட வந்து நம்ம இந்த வெங்காயத்தை அப்படியே போட்டும் பெசரி சாப்பிட்லாம். நம்ம வந்து தாளித்து நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி தாளிக்கிறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ வாங்க, இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலெல்லாம் நல்லா இப்போ அந்த கத்திரிக்காய் பிணைஞ்சதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அடுத்து உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து உப்பு போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் எதுக்கு இப்படி போட்டோம்னா, ரொம்ப வெங்காயம் வந்து வெந்துட்டா நல்லா இருக்காது. இதுக்கு வந்து கொஞ்சம் வாயில் கொஞ்சம் படுற மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் வெங்காயமும் அந்த கத்திரிக்காய்க்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.